முருகர் அப்படின்னாலே திருச்செந்தூர், பழனி தென் மாவட்டங்களில் திருச்செந்தூர் முருகரை பற்றி பிரபலமே ஆகிட்டு வருது. ஆதிசங்கரருக்கே நோய் தீர்த்த ஸ்தலம் அது. அங்கே காலை வச்சாலே நம்மளுடைய கர்மாக்கள்லாம் கழியும். பன்னீர் இலைன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதை விபூதி நம்ம இட்டுக்கிட்டாலே நோய் தீர்றது மட்டும் கிடையாது, நம்ம கர்ம வகையில் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்தலம் அது. அதே மாதிரி நவபாஷான சிலையால் உருவான நம்ம ஒரு கோவில் வந்து சென்னையில் அஸ்தினாபுரத்தில் இருக்குது. செவ்வாய்க்கு அதிபதி முருகர் அப்படிங்கிறதுனால அவர் நோய் தீர்க்கிறவர் மட்டும் இல்லை, நல்ல கணவரை கொடுக்குற ஸ்தலமும் அதுதான். தண்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே நமக்கு பேக் போன் தான். தண்டாயுதமாக வச்சுக்கிட்டு காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த டெம்பிள். ரெண்டு சித்தர்களுடைய சமாதி அந்த திருக்கோயிலில் இருக்குது. ஒரு ப பவர்ஃபுல் எஃபெக்ட் அங்கே. சுத்தமான பசும்பால் அபிஷேகத்தில் அந்த அபிஷேக பாலை சாப்பிட்டாலே கேன்சர் நோய் முதல் கொண்டு டிபி நோய், என்ன வகையான நோய்களாக இருந்தாலும் அதில் வந்து குணமாகிறது கண்கூடாக பார்த்துருக்காங்க.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஆஸ்ட்ராலஜி பற்றி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் கோகுலகண்ணன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
Temple Xpress நேயர்களுக்கு எனது வணக்கங்கள்.
சார், இப்போ முருகன் கோவிலில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலான திருச்செந்தூர் கோயிலில் இருக்கக்கூடிய பன்னீர் இலை பிரசாதம் வாங்கி சாப்பிட்டா என்ன நோயினாலும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அதே மாதிரி திருச்செந்தூர் கோயில் மாதிரி பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய அந்த அபிஷேக பாலை மக்கள் வந்து வாங்கி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நோய்கள் வந்து தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போவுமே அந்த பால் அபிஷேகம் வந்து மக்களுக்கு அந்த பிரசாதம் வழங்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நிறைய கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அதே மாதிரியான அதுக்கு இணையான ஏதாவது ஒரு கோயில் இருக்கா சார் நவபாஷான சிலையோட?
இப்போ திருச்செந்தூர் முருகரை பற்றி இப்போது ரொம்ப ரொம்ப பிரபலமே ஆகிட்டு வருது. காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஆதிசங்கரருக்கே நோய் தீர்த்த ஸ்தலம் அது. அந்த பன்னீர் இலைன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதை விபூதி நம்ம இட்டுக்கிட்டாலே நோய் தீர்றது மட்டும் கிடையாது, நம்ம கர்ம வகையில் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்தலம் அது. திருச்செந்தூர் முருகருக்கு இப்போ பௌர்ணமியில் அங்கே நிறைய போயிட்டு நைட்டில் அங்கே ஸ்டே பண்ணி தங்கிறது அப்படிலாம் இருக்குது. அந்த கந்த சஷ்டி விழாலாம் ரொம்ப பிரசித்தியாக இருக்கும் அங்கே. இப்போ எப்படி திருப்பதிக்கு நாளுக்கு நாள் வந்து க்ரௌடு ஏறின்னு இருக்கோ அந்த மாதிரி திருச்செந்தூரில் க்ரௌடு ஏறிக்கிட்டு இருக்குது. இப்போ முருகர் அப்படின்னாலே திருச்செந்தூர், பழனி தென் மாவட்டங்களில். அந்த திருச்செந்தூரில் நீங்கள் கால் எடுத்து வச்சாலே அந்த மண் வந்துட்டு செவ்வாய்க்கினுடைய காரகம் இல்லையா? செவ்வாய் அப்படின்னாலே நமக்கு முருகர் தான். அங்கே காலை வச்சாலே நம்மளுடைய கர்மாக்கள்லாம் கழியும். எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மாதம் ஒரு முறை அங்கே போகிறாங்க. அவங்க நல்ல நிலையில் இருக்கிறத கண்கூட என்னால் பார்க்க முடியும். அப்போ வந்து திருச்செந்தூர் வந்து போர் ஆரம்பித்த அந்த முருகருடைய இதுக்கு கருணை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, போர் நடத்துறது மட்டும் இல்லை, அங்கே இருந்து அந்த நரகாசுரனை வதம் செஞ்சும் அவர்களுக்கும் உயிர் சேவலாகவும் கொடியாகவும் கொடுத்து உயிர் கொடுத்த ஸ்தலம். அவர் வந்து யாரையுமே வந்துட்டு அவாய்ட் பண்ணுறதில்ல. கொடியவனாக இருந்தாலும் அவனை வந்துட்டு திருத்தி தன்வயப்படுத்திக்கிறது தான் முருகனுடைய இது. இந்த பூமி அப்படின்னு சொன்னாலே செவ்வாய்க்காரகன்றதுனால முருகரை வந்துட்டு நம்ம வணங்க வணங்க நல்ல மேன்மை. அது நமக்கு தமிழ்நாட்டில் என்னாலே முருகர் தான் முதல் கடவுள். அவரை வணங்கினாக்கா நமக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும். வியாதி நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்கிற மாதிரி மருத்துவமனைகளும் பெருகிட்டு இருக்கு. ஒரு சைடு அரசாங்க மருத்துவமனை உருவாக்கிட்டு இருக்கு, தனியார் மருத்துவமனைகளும் உருவாகிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா நோய்கள் பெருகிக்கிட்டு இருக்குது. அதுக்கு இணையாக நோய்கள் பெருகிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு ஒரே ஒரு தீர்வு எங்கன்னா இறைவன்கிட்ட போய் சரணடைகிறது தான். அப்போ முருகர்கிட்ட சரண சரணடைஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நமக்கு எல்லா வித நோய்களையும் தீர்க்கிற ஒரு ஸ்தலமாகவும் திருச்செந்தூரும் பழனியும் இருக்குது. அதற்கு இணையாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அதே மாதிரி நவபாஷான சிலையால் உருவான நம்ம ஒரு கோவில் வந்து சென்னையில் அஸ்தினாபுரத்தில் இருக்குது. இது ரொம்ப பேருக்கு அங்கே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கே வந்துட்டு பால் அபிஷேகம், சுத்தமான பசும்பால் அபிஷேகத்தில் முருகனுக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேக பாலை சாப்பிட்டாலே எல்லா விதமான நோய், ரொம்ப கடுமையான நோய்கள் இருந்து கேன்சர் நோய் முதல் கொண்டு டிபி நோய், என்ன வகையான நோய்களாக இருந்தாலும் அதில் வந்து குணமாகிறது கண்கூடாக பார்த்துருக்காங்க. அந்த கோவில் உருவாகுனதே ஒரு நோய், கடுமையான நோய் தீர்க்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்ட இது. அதாவது வடபழனி சித்தர் இருந்தார் இல்லையா, அவர் கூட அசிஸ்டண்ட்டாக, அதாவது உதவியாளராக இருந்த கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் ஒரு உதவியாளராக இருந்தார். அவருக்கு குடும்பத்தில் வந்துட்டு ஒரு நபருக்கு கடுமையான நோய் இருந்தது. அந்த நோயை தீர்க்கிறதுக்காக சில சித்தர்கள் வந்துட்டு அவருக்கு பழக்கமானாங்க. ஹரிதாசு சித்தர் நினைக்கிறவர். அவர் வந்து பல அரிய வகை மூலிகையில் அறுபத்தி நாலு வகையான அரிய வகை மூலிகை இருக்குது. அந்த மூலிகையிலையும் சப்டிவிஷன் மூலிகை நிறைய இருக்குது. அது நமக்கு கிடைக்காது. அந்த காலத்தில் சித்தர்கள் தேடி பிடிச்சாங்க. அதிலிருந்து சில மூ அரிய வகை மூலிகைகளெல்லாம் வந்துட்டு நவபாஷாணமாக அதை பதப்படுத்தி அந்த சிலையை உருவாக்கியிருக்காங்க. இன்றைக்கி சென்னையில் வந்துட்டு அஸ்தினாபுரத்தில் தண்டாயுதபாணி அப்படின்னு, தண்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே நமக்கு பேக் போன் தான். ஒரு மனிதனுக்கு முக்கியமான இது என்னென்னா பேக் போன் தான். தண்டம்னாலே எலும்பு, பேக் போன். ஸோ அவர் தண்டாயுதமாக வச்சுக்கிட்டு காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த டெம்பிள். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டு அபி அபிஷேக பால் நடத்துவாங்க. அந்த பால் நம்ம வெளியிருந்து கொண்டு வர முடியாது. அவங்கக்கிட்டே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா, டெம்பிளில் சொல்லிட்டாங்க, காலையில் பசும்பால் அவங்க அவங்க நேமில் வந்துட்டு அபிஷேகம் பண்ணி அந்த பால் அருந்தலாம். அவங்க கொடுக்குற பிரசாதம் அருந்தலாம். அருந்தனாலே எப்பேற்பட்ட நோயும் குணமாகுங்கிறது கண்கூடான உண்மை அது.
சார், இப்போ நவபாஷாண சிலை அப்படின்னாலே பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது வந்து போகரால செய்யப்பட்டது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. ஆனா நீங்க சொல்லக்கூடிய இந்த அஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த நவபாஷாண சிலை வந்து யார் செஞ்சாங்க?
ஆமாம், இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, யாழ்ப்பாண சித்தர் அரிதாங்கியார் அப்படின்னு ஒரு சித்தர் இருந்தார்.
ம்.
அவர் தான் வந்துட்டு நம்ம வடபழனி சித்தரோட பணி அவருக்கு பணிவிடை செய்த கோபாலகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு நபர் இருந்தார்.
ம்.
அவர் இவருக்கு பணிவிடை செஞ்சு அரிய வகை மூலிகையெல்லாம் கலெக்ட் பண்ணி பழனியாண்டவர் கோவிலில் இருந்து அவங்களுடைய உதவியோடு தான் இந்த கோவில் வந்துட்டு நிர்மாணம் பண்ணியிருக்கு.
ம். ஓ, சரி சரி.
இந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப பேருக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி இந்த சேனலில் முதல் முறையாக Temple Xpress மூலயமா நான் இதை தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து மக்கள் எல்லாம் அங்கே போனாங்கன்னா எல்லா வகையான நோய்களையும் உடனடியாக தீர்க்கக்கூடிய ஒரு இது.
இப்போ எவ்வளோ இயர்ஸ் ஆயிருக்கும் சார் இப்போ அந்த நவபாஷாண சிலை செஞ்சு?
அது ஐம்பது வருஷம் இருக்குங்க, ஐம்பது வருடங்களாக இருக்கும்.
ஐம்பது வருடங்கள் தான். ஓகே. இப்போ பழனியில் இருக்கக்கூடிய அந்த கைடன்ஸால மட்டும்தான் இவங்க வந்து இந்த இது செஞ்சாங்க.
ஆமாம், அவங்களுடைய பழனி ஆண்டவருடைய ஆதீனம் ஆதீனம் அவருடைய பர்மிஷனும் அப்போ கொஞ்சம் சின்ன நிறைய சிக்கல், சட்ட சிக்கலெல்லாம் இருந்தது.
ம். ம்.
அதையெல்லாம் கோர்ட்டு ஆர்டரெல்லாம் வாங்கி கொஞ்சம் போராடி தான் அந்த கோவிலை நிர்மாணிக்க முடிஞ்சது. இன்றைக்கி அது நல்லபடியாக நிர்வாகம் பண்ணின்னு இருக்காங்க.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆறு மணிக்கு தான் அந்த அபிஷேக பால் எல்லாமே போயிட்டு.
ஆமாம், செவ்வாய் செவ்வாய்க்கிழமைன்னா செவ்வாய் ஓரை.
ம்.
செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம்.
ஓகே.
செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கும் விசேஷம், முருகருக்கும் விசேஷம்.
ம்.
அப்போ காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை. அந்த செவ்வாய் ஓரையில் சுத்தமான பசும்பாலில் அபிஷேகம் பண்ணி அந்த முருகருடைய அந்த அபிஷேக பால் அருந்தனாக்க எப்பேற்பட்ட நோயும் குணமாகறங்கிறது ஒன்று.
ம். இப்போ நம்ம வீட்டில இருந்து பால்லாம் கொண்டு போக முடியாது அங்க.
இல்லை இல்லை, ஏன்னா அங்கேயே அவங்களே அப்போ மாடு கறந்து பசும்பால், சுத்தமான பசும்பால் நம்ம ஆர்டர் கொடுத்துட்டா போகிறோம், பேர் கொடுத்துட்டா போகிறோம்.
ஆ, ஓகே. ம்.
அவங்க அது நேரில் நம்ம போக முடியலன்னா கூட பணம் கட்டிட்டாக்கா அவங்க அபிஷேகம் பண்ணி நமக்கு பிரசாதம் அனுப்பிச்சு வச்சுடுவாங்க.
என்னைக்கு சார் ரொம்ப ஸ்பெஷலான நாள் நோய் தீர்க்கிறதுக்குன்னே இப்போ ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா, ஒரு தீராத நோய் இருக்கு, இப்போ நான் இந்த கோயிலுக்கு போய் நோய் தீரணும் அப்படின்னா எந்த நாள் வந்தா ரொம்ப உகந்ததா இருக்கும்?
இப்போ பரணி நட்சத்திரம் எடுத்துருங்களேன். பரணி நட்சத்திரம் வந்து சுக்கராச்சாரியாருடைய சுக்கிரனுடைய நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு, அதுவும் செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வர அன்னைக்கு ரொம்ப விசேஷம்.
ம். ம்.
அன்னைக்கு போயிட்டு அங்கே விளக்கு போட்டு அபிஷேக பால் அருந்தினாக்கா எல்லா நோய்களும் தீர்ந்து வருது.
ஏதாவது அவங்க விரத முறைகள் ஃபாலோ பண்ண வேண்டியது மாதிரி இருக்குமா?
முருகருக்கு நாம் எப்படி விரதம் இருக்கிறோமோ, பால் பழம் சாப்பிட்டு இருக்கலாம்.
ம். ம்.
அப்படி இருந்தோம்னாக்கா
சார், இப்போ அஸ்தினாபுரம்னால எல்லாருக்குமே தெரிஞ்சது மகாபாரதத்துல இருக்கக்கூடிய அஸ்தினாபுரம் தான். இந்த அஸ்தினாபுரத்துக்கு ஏதாவது பெயர் காரணம் இருக்கா?
அஸ்தினாபுரம் அப்படின்னாலே மகாபாரதத்தினுடைய தலைநகரத்தினுடைய பெயர் தான்.
ம்.
அஸ்தி அப்படின்னு சொல்லி சொன்னால் யானை அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இந்தியில் வந்து அஸ்தின்னு சொன்னாக்கா யானைன்னு அர்த்தம். அப்போ அந்த அஸ்தினாபுரம் அப்படிங்கிறதே நமக்கு மகாபாரதத்தினுடைய ஞாபகம் வந்துடும். எனக்கு இதில் தேடலில் வந்துட்டு ஏன் இப்படி வருது இந்த வந்தது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எனது தாத்தா சின்னத்தம்பு அவர்கள் வந்துட்டு நான் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய மகாபாரத கதைகளையும் ராமாயண கதைகளையும் அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் உப உபதேசமாக ப பேசிகிட்டு இருப்பார்.
ம். ம். உபவாசம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க.
அப்போ நான் அதை கூர்ந்து கவனிப்பேன். அவருடைய வார்த்தைகள் வந்துட்டு சிம்மக்குரல் மாதிரி இருக்கும்.
ம்.
அவருடைய அவர் பேசும் குரல் வந்து சிம்மக்குரல் மாதிரி இருக்கும். ஒரு குறிப்பு எதுவும் இருக்காது. குறிப்பு இல்லாமலே அந்த மகாபாரதத்துலேயும் ராமாயணத்தினுடைய கேரக்டர்ஸில் இருக்கிற பேர்களை தெள்ள தெளிவாக வந்து கரெக்டாக உச்சரிப்பார்.
ம்.
எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் எப்படி அவர் உச்சரிக்கிறார் அப்படின்ட்டு.
ம்.
அதனுடைய ஈடுபாடு தான் நான் வந்து இந்த ஜோதிட தேடலில் வந்தது. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட நான் ஒரு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக அந்த ஜோதிடத்தில் தேடலில் நிறைய குருமார்கள்கிட்ட படிச்சிருக்கேன்.
ம்.
ஸோ எனது முதல் குருநாதர் வந்துட்டு திருவல்லிக்கேணி லயன் கே பார்த்தசாரதி.
ம்.
அதன் பிறகு டாக்டர் ஹரிஹரன் கேபி சிஸ்டம் த உருவாக்கினவர், அவருடைய மகன் டாக்டர் ஹரிஹரன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு தேவராஜ், அதுக்கப்புறம் ஜிகே ஜி கோபாலகிருஷ்ணன் அவர்கிட்ட படிச்சிருக்கேன். அப்புறம் வந்துட்டு பொன்ன பொன்னையா சுவாமிகள். பொன்னையா சுவாமிகள்கிட்ட படிக்கும்போது தான் நெல்லை வசந்தன் சார் அங்கே வந்து அவர் கொஞ்சம் கிளாஸ் எடுத்தார். அவர் அவருடைய நண்பர் நெல்லை வசந்தன் சார் வந்துட்டு பொன்னையா சுவாமிகளுடைய நண்பர். அப்போ அவர் வந்து அங்கே வரும்போது அவர் கிளாஸ் எடுத்தார். அவர்கிட்ட தான் எனக்கு ஒரு திருப்புமுனை உண்டானது. என்ன திருப்புமுனைன்னு கேட்டிங்கனாக்கா, நாற்பது பேர் உட்காந்துருக்கும்போது கே எல்லோரையும் கேட்குறாரு அவர், நீங்கள் ஜோதிடம் படிக்க வந்திருக்கீங்க, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னாரு.
ம்.
ஆ சொல்லுங்கள் சார் அப்படின்னு. குழந்தை கீழே விழுந்துடுது, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லோரும் என்ன பண்ணுவீங்க? ஒரு சின்ன குழந்தை வந்து தூக்குவாங்க.
குழந்தைய போய் தூக்குவாங்க.
இதே பதில தான் அது நாற்பது பேரும் சொன்னாங்க.
ம்.
அப்போ அவர் என்ன சொன்ன சொன்னார் தெரியுங்களா? குழந்தையை தூக்கக்கூடாது, பஞ்சாங்கத்தை தூக்குங்க, அப்போ தான் நீங்கள் ஜோதிடர்னார். அந்த சனம் எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு திருப்புமுனை உண்டானுச்சு.
ம்.
அவர் சொன்ன அந்த கிளாஸில் அவர் எடுத்தது கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கிளாஸ். அவர் கிளாஸ்லாம் எடுக்க மாட்டார். அப்படிப்பட்டவர் அவர் பொன்னையா சுவாமிகளுக்காக அவருடைய நண்பர், அவர் ஒரு சிறந்த ஜோதிடர், வாசியோக சித்தர்னு சொல்லுவாங்க பொன்னையா சுவாமிகளை. அவர் ஒரு சிறந்த ஜோதிடர். அவருடைய நண்பருங்கிறதுனால இவர் வந்து அங்கே ஒரு நாலஞ்சு மணி நேரம் கிளாஸ் எடுத்தார். அரிய வகை பாயிண்ட்ஸ் எல்லாம் ஒரு பேர், உங்கள் பேரை கேட்டுட்டு இதுதான் உங்களுக்கு பலன், இதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எடுத்து சொல்லக்கூடியவர். நடிகர் எஸ் வி சேகர் வந்துட்டு அவருடைய குடும்ப நண்பர் அவர். அதனால் அவர் வந்து பணம் காசு இதுக்கெல்லாம் ஆசைப்படுறவர் இல்லை, ரொம்ப பெரிய சித்தர்னே சொல்லலாம். ஸோ அவர்கிட்ட படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஜி கோபாலகிருஷ்ணன், அதுக்கப்புறம் வந்துட்டு என்னை இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது, நீங்கள் முதல்ல நீங்கள் போயிட்டு வெளியே பேசுங்க அப்படின்னு ஊக்கப்படுத்தினது ரெண்டு பேர். அது யாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்துட்டு தென்பாண்டி சிங்கம் தங்கப்பாண்டி ஐயா அவர்கள். அவர் தான் நீங்கள் முதல்ல நீங்கள் வெளியே போயிட்டு பேசுங்க, நீங்கள் அப்போ தான் உங்கள்கிட்ட இருக்கிற திறமை வெளியே வரும்னாரு. அதுக்கப்புறம் ஆர் முருகேசன் மதுரவாயிலில் இருக்கார். அவர் என்னை வாழ்த்தி நீங்கள் முதல்ல நீங்கள் வெளியே வந்து பேசுங்க, அப்போ தான் நீங்கள் வந்து உங்கள் உங்கள் உள்ளத்தில் என்ன இருக்குங்கிறத நீங்கள் வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னாரு. இந்த நேரத்தில் என்னுடைய குருமாரவர்களுக்கும், குறிப்பாக தங்கப்பாண்டி சார் அவர்களுக்கும், ஆர் முருகேசன் அவர்களுக்கும் என்னை மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, இப்போ திருச்செந்தூர் முருகன் கோவிலா இருக்கட்டும், இல்லைன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமியா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஒரு முருகன் கோவில் இல்லையா? அதே மாதிரி நவபாஷண சிலைகள் நிறைய இடங்கள்ல இருக்கு. ஆனா நீங்க குறிப்பா சென்னையில இருக்கக்கூடிய இந்த கோவிலை சஜஸ்ட் பண்றதுக்கான காரணம் ஏதாச்சும் இருக்கா?
ஆ ஆமாங்க. இப்போ வந்து நிறைய நவபாஷான கோவில்கள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அரிதாங்கியார் அப்படின்னு சொல்லிட்டு யாழ்ப்பாண சித்தருடைய அவருடைய அந்த அஸ்தி இருக்கு இல்லையா, அதை வந்து இங்கே ஜீவ சமாதியை சமாதியாக வச்சு வழிபடுறாங்க.
ம். சரி. ஓகே.
ரெண்டு சித்தர்களுடைய சமாதி அந்த திருக்கோயிலில் இருக்குது.
ம். சரி சரி. ஓகே.
அதுவே வந்து ஒரு பெரிய
போ
ஒரு ப பவர்ஃபுல் எஃபெக்ட் அங்கே. ம தண்டாயுதபாணி ஆண்டவர் இருக்கிறது ஒன்று, இந்த ரெண்டு சித் ரெண்டு சித்தர்களுடைய ஜீவ சமாதி, அந்த அஸ்தி அஸ்தியை வந்து சமாதியாக வச்சுட்டு வழிபடுறது ஒன்று.
ம். அஸ்தி.
அது இந்த மூணுமே சேர்ந்து வந்து ஒரு பவர்ஃபுல் எஃபெக்ட் அதில் இருக்குது. அதனால் ஒரு சிறந்த ஒரு இடம்.
ஓகே.
அஸ்தினாபுரம் அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு போர் நடந்த இடம் தானே அந்த பேர், அந்த பேரே அப்படி தானே இருக்குது.
ம் ம்.
அப்போ வந்துட்டு இந்த நோய் தீர்க்கிறது, நோய் நோயும் வந்துட்டு நமக்கு ஒரு போர் தான், அதை எதிர்த்து தான் நம்ம போராடி ஆகணும்.
ஓ.
நம்ம பழனி அப்படின்னு சொல்லி போனாக்கா அது இயற்கையே நமக்கு வந்துட்டு நோய் தீர்க்கிற இடம். ஆனால் இந்த அஸ்தினாபுரம்னு பேர் கொண்டது வந்துட்டு போர் செஞ்ச பேர் கொண்டதுனால நம்ம நோயை வந்துட்டு போர் கொண்டு அந்த முருகனே தண்டிச்சிடுவார். அதனால் ஒரு சிறப்பு. அதுக்காக தான் இந்த கோவில் என்னன்னு சொல்ல வேண்டியது இருக்குது.
இப்போ சித்தர்கள் ம்.
மக்களுக்கு ரொம்ப பேர் இது தெரியாது இந்த கோவிலை பற்றி. அங்கே போயிட்டு வந்தாங்கனாக்கா பலன் அதிகம் இருக்கிறது தான் திருப்பி திருப்பி Temple Xpress நேயர்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கு.
ஓகே. முருகரும் இருக்கிறதோட இந்த சித்தர்களோட அனுகூலமும் இருக்கிறதுனால ஈஸியா வந்து நோயை வந்து விரட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த கோயில் சஜஸ்ட் பண்றீங்க.
கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக எல்லா நோய்களையும் தீர்க்க முடியும். நோய்கள் மட்டும் கிடையாது, நமக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற நிறைய கஷ்டங்களும் ஒரு நோய் தான், பகைவர்கள் இருக்கிறதும் நோய் தான், பங்காளிகள் சண்டைங்கிறதும் நோய்கள் தான், எதிரிகள்ங்கிறதும் நோய்கள் தான்.
ம். ஓ. ம் ம் ம்.
எல்லாமே நோய்கள் வகையை சேர்ந்தது தான். நமக்கு எதெல்லாம் நமக்கு எதிரியாக இருக்கோ அதெல்லாம் நோய்கள் தான். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையும் ஒரு நோய் தான். அதில் இறைவன் அருள் இருந்திருந்தால் எல்லா நோய்களையும் தீர்க்க முடியுங்கிறது தான் என்னுடைய. சென்னைங்கிறது நம்ம தமிழ்நாட்டினுடைய தலைநகரம். சென்னையில் வந்துட்டு பழனிக்கு ஈக்குவலாக இங்கே ஒரு இடம் இருக்குது.
ம்.
அது பழனி தண்டாயுதபாணி ஆட்சி பண்ணுறார் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது என்னுடைய பணிவான வேண்டுகோள், தென் மாவட்ட மாவட்டத்தில் இருந்தும் வெளிநாட்டில் இருந்தும் இங்கே வந்து பயன்பெறணும்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா நிறைய பேர் இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணுவாங்க. அவங்களோட நோய்களும் வந்து கூடிய சீக்கிரம் தீரும் அப்படிங்கிறதையும் நாங்க நம்புறோம். Thank you so much sir.